திருத்தணி முருகருக்கு அரோகரா. ஆமாங்க, நான் திருத்தணி முருகரை பார்க்கறதுக்காக போறேன். அதுவும் ட்ரெயின்ல. ட்ரெயினோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லி உங்க கூட நான் ஷேர் பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நாங்க போன ட்ரெயின் பேர் வந்து சம்பத் கிராந்தி எக்ஸ்பிரஸ்ல தான் நாங்க போனோம். சென்னை சென்ட்ரல் டு திருத்தணி ஒரு டிக்கெட் வந்து 75 ரூபா. இந்த டிக்கெட் நாங்க வந்து ஒரு நாள் முன்னாடி தான் புக் பண்ணோம். ரிசர்வேஷன் பண்ணி தான் நாங்க போனோம். இந்த ட்ரெயினோட டைமிங் பாத்தீங்கன்னா மார்னிங் 6:25க்கெல்லாம் வந்து சென்னை சென்ட்ரல்ல இருந்து மூவ் ஆகுது இந்த ட்ரெயின். கரெக்டா எத்தனை மணி நேரம் ஆகுதுன்னா இந்த ட்ரெயின்ல 1.5 மணி நேரம் தான் ஆகுது. சென்னை சென்ட்ரல்ல இருந்து மூவ் ஆச்சு 6:25க்கு. அதே மாதிரி 8 மணி ஆகிறதுக்கு 5 நிமிஷம் இருந்தது. திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல ரீச் ஆயிட்டோம். திருப்பதிக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அவங்களும் இந்த ட்ரெயின்ல போகலாம். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து திருப்பதிக்கு தான் போகுது. சென்னை சென்ட்ரல்னு எடுத்து திருத்தணி போறதுக்கு லோக்கல் ட்ரெயினும் இருக்கு. லோக்கல் ட்ரெயின்ல 1.5 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரெயின் வருது. லோக்கல் ட்ரெயினோட டிக்கெட் எவ்வளோனா 25 ரூபா தான். ஆனா வந்து டைமிங் பாத்தீங்கன்னா எத்தனை மணி நேரத்துல நம்ம போவோம்னா 2.5 மணி நேரம் ஆகும். திருத்தணி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கோயிலுக்கு போறதுக்கு பஸ்லயும் போகலாம், ஆட்டோலயும் போகலாம். பஸ்ல போனா 2 பஸ்ஸா மாத்த வேண்டி இருக்கும். பஸ் டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா 20 ரூபா. ஒரு ஒரு பஸ்ல வந்து 20 20 ரூபா மீன்ஸ் 40 ரூபா ஆகும் கோயிலுக்கு போறதுக்கு. அதே மாதிரி ஒரு பஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மலைக்கு கீழேயே வந்து இறக்கி விட்டுருவாங்க. மலை மேல ஏறுறதுக்கு நம்ம வேற பஸ் தான் பிடிக்கணும். அதே மாதிரி ஆட்டோல நீங்க போயிட்டீங்கன்னா பர் பர்சனுக்கு 50 ரூபா, மீன்ஸ் ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும். ஆனா ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து எடுத்து நம்ம மேல கோயில் பக்கம் போய் இறங்குறதுக்கு 50 ரூபா ஆகும். பஸ்ஸுக்கும் ஆட்டோக்கும் வந்து டிஃப்ரெண்டே ஒரு 10 ரூபா தான். அதனால எனக்கு பெஸ்டா வந்து ஆட்டோன்னு தான் தோணுச்சு. அதனால நாங்க ஆட்டோலயே போயிட்டோம். 4 பேர் போயிருந்தோம், 200 ரூபா ஆச்சு. மலை மேல போனோடனே பாத்தீங்கன்னா பார்க்கிங் பக்கமே ஒரு பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்ல தான் வந்து மொட்டை எடுக்கிறது, பூமுடி கொடுக்கறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. நான் கோயிலுக்கு போனோடனே வந்து நான் பூமுடி கொடுத்திருந்தேன். எந்த வேண்டுதலும் இல்லை. எப்ப திருத்தணி முருகரை பார்க்க போனாலும் சரி பூமுடி கொடுக்கணும்னு சொல்லி என் மனசு சொல்லிக்கிட்டு இருந்தது. அதனால திருத்தணி முருகருக்கு பூமுடி கொடுத்துட்டு வந்திருந்தேன். அங்க போய் மொட்டை எடுக்கிறது இல்ல இந்த மாதிரி பூமுடி எடுக்கிறதுக்கெல்லாம் எந்த காசும் இல்லை. நம்ம வந்து நம்ம கையில ஆண்டதை வந்து அவங்களுக்கு நாம கொடுக்கலாம், எவ்வளவு நம்மளால கொடுக்க முடியுமோ. முருகரோட 6 படை வீடுல இருந்து இது 5ஆம் படை வீடு தான் திருத்தணி மலை. சூரசம்ஹாரம் முடிச்சோடனே வந்து திருத்தணி மலைக்கு தான் வந்தாரு அவரு. இந்த மலைக்கு வந்த அப்புறம் தான் அவரு கோவமே வந்து தணிஞ்சது. நம்ம வள்ளியம்மா தாயாரையும் கல்யாணம் பண்ணது இந்த திருத்தணி மலையில தான். எல்லா கோயில்களையும் சூரசம்ஹாரம் திருவிழா நடக்கும். ஆனா அன்னைக்குன்னு சொல்லி இங்க சூரசம்ஹாரம் திருவிழா நடக்காது. அன்னைக்கு முருகருக்கு நல்லா குளிர்ச்சி படுத்துற மாதிரி, அவரை சந்தோஷம் படுத்துற மாதிரி பூஜைகள் நடந்துகிட்டே இருக்கும். அன்னைக்குன்னு சொல்லி அபிஷேகம் நடந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அலங்காரமும் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு சூரனை வதம் பண்ணிட்டு அவரு வந்த மலை தான் இந்த திருத்தணி மலை. இங்க வந்துதான் அவரோட கோவமே வந்து தழைஞ்சது. அதனால அவரை சந்தோஷம் படுத்துற மாதிரிதான் அன்னைக்குன்னு சொல்லி இங்க பூஜைகள்லாம் நடக்கும். திருத்தணி மலைக்கு முருகர் பக்தர் யார் போனாலும் அவங்களோட கஷ்டம் நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வாங்கன்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்கு. கண்டிப்பா முருகர் எல்லாரு கூடமே எப்பவுமே துணையா இருப்பாரு. திருத்தணி முருகர் கோயிலுக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் போயிருந்தேன். நின்னு நிதானமா முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தேன். முருகர் நல்லா ஒரு தங்க அலங்காரத்துல இருந்தாரு. தங்க வேலோட ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஒரு நாள் முன்னாடி தான் வந்து வள்ளியம்மா கூட வந்து அவருக்கு திருத்தணியில கல்யாணம் ஆனது. நான் மாசி மகா நாளைக்கு தான் நான் போயிருந்தேன். மனசார முருகருக்கு நன்றியை செலுத்திட்டு எப்பவுமே என் கூட இரு முருகா, என்ன இருந்தாலும் நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி கண்டிப்பா எல்லாரு கூடயும் முருகர் இருப்பாரு. முருகரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தோடனே கோயிலோட அன்னதானம் தான் சாப்பிட்டுட்டு வந்தோம். நாங்க காலையில சீக்கிரமா போனதுனால காலையில வந்து டிஃபன் வந்து வெண்பொங்கலும் சாம்பாரும் கிடைச்சது. நல்லா மன நிறைவா மன நிம்மதியா சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து கிளம்பிட்டோம். காலையில கோயிலுக்கு 8:30 மணிக்கெல்லாம் போயிட்டு 10 மணிக்குள்ள அன்னதானமும் சாப்பிட்டு கோயிலிருந்து கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் திருத்தணி முருகன் கோயிலுக்கு போறவங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவை பார்த்துட்டு மறக்காம ஓம் திருத்தணி முருகனுக்கே அரோகரான்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. விருப்பப்படுறவங்க எனக்காக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க இந்த வீடியோக்காக. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லா உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. முருகர் துணை என்னைக்குமே எப்பவுமே எல்லாரு கூடயும் இருக்கும், எப்பவும் போலேயே. ஓம் திருத்தணி முருகனுக்கே அரோகரா. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.